வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் 6வது வடக்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் E வேலாயுதம் Ex MC ஏற்பாட்டில் K.குப்பன் Ex.MLA தலைமையில் நியமனம். முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட 6வது வடக்கு வட்டத்தில் முன்னாள் தொகுதி இணைச் செயலாளர் வட்டச் செயலாளர் E வேலாயுதம் Ex MC ஏற்பாட்டில் திருவொற்றியூர் மதுரா நகர் சுபா திருமண மகாலில் 31.03.2025 திங்கட்கிழமை இரவு நடைபெற்ற பூத்து கிளை கழக நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் 6வது வடக்கு வட்டத்திற்குட்பட்ட 133, 134, 135, 136, 137, 138, 139 மற்றும் 140 ஆகிய 8 பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் K.குப்பன் Ex.MLA அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் KVS Subha Devarajan, காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் திருவொற்றியூர் 7வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், திருவொற்றியூர் மேற்கு பகுதி பொருளாளர் ஆர் சச்சிதானந்தம், திருவொற்றியூர் மேற்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் பி செல்வம், MD Sekar, பகுதி துணை செயலாளர் யு ரேணுகா, 2வது வட்ட செயலாளர் ஆர் சுகுமாரன், 6வது வடக்கு வட்ட நிர்வாகிகள் C Raji, S Ramalingam, S Dhanraj, MG Ramesh Babu, T Guna, R Dhanasekaran, G Rathikrishna, M Lalitha, K Vanmathi, PSG Prathapan, C Munusamy, M Sundaramoorthy, V Karuppasamy, E Arjunan, R Johnson, P Suresh, E Nagaraj, V Bhaskar, R மோகன், S Dharma, N Karthik, K Loganathan, S Inbaraj, V Neelakandan, R Chandrasekaran, J Panneerselvam, V Kannan, T Raji, C Karthikeyan, M Shanmugam, P Hari, J Bhaktavatsalam, S Dhanasekar, M Gopi, T Dhanasekaran, M Alamelu, K Sukanya, M Karthik, auto K Saravanan, P Priyadarshini, N Madankumar, R Kavitha, T Arokiyamary ஆகியோருடன் கிளை கழக நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் பலர் கலந்து கொண்டார்கள்.